அனைத்து நிறுவன ஊழியர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டன.
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக வீதியை மறைத்து இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
එළඹෙන විසිහතර වෙනිදා ගේනකොට අයවැය.
எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு சமர்ப்பிக்கப்படவுள்ளது. கேரட் கிழங்கின் விலையை குறைப்பதனால் மக்கள் அதற்கு ஏமாறப்போவதில்லை. எங்களது கோரிக்கை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் தொழில் புரியும் மக்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிடின் ஆடை பேக்கை தயார்படுத்துங்கள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வீட்டுக்கு செல்வதற்கு.
දැන් යුද්ධ පෙන්නුවා පහුගිය කාලේ.
கடந்த காலங்களில் யுத்தத்தை காட்டினார்கள். தற்போது புதிதாக புலிகளை காட்ட முற்படுகின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் புலிகள் மீதான தடையை நீக்கியுள்ளதாக கூறுகின்றனர். அது பொய்யாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கீழ்மட்ட நீதிமன்றத்தினால் புலிகள் மீதான சில வரையறைகள் நீக்கப்பட்டுள்ளன. அவசியமென்றால் அரசாங்கத்தினால் உயர்நிலை நீதிமன்றத்துக்கு சென்று அந்த தீர்ப்பை மாற்றுவதற்கு தலையிட முடியும். அதனை செய்யாது மீண்டும் புலிகளை காரணம் காட்டி நடைபெறவுள்ள தேர்தலில் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கே செயற்படுகின்றனர். மீண்டும் புலிகள் ஈழம் தொடர்பாக கதைப்பது சரிவராது. மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாவிடின் வீட்டுக்கு செல்வதற்கு தயாராக வேண்டும்.
ගහලා යන්න ලෑස්ති වෙන්න ඕන.